modi Stalin delhi யில் சந்தித்தது உண்மையா? பாஜக எப்படிப்பட்ட ஷாக் கொடுத்தது? மொத்த சீக்ரெட்டையும் மறைத்த suntv, Kalaignar TV வெளியிட்ட தில்லுமுள்ளு செய்தி, போட்டோஷாப் புகைப்படம் வெளியிட்டு திமுக IT wing செய்த பித்தலாட்டம் அம்பலம். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுகவை பொறுத்தவரை உண்மைக்கு புறமான செய்திகளை வெளியிடுவதை மட்டுமே தங்களது அரசியலாக வைத்திருக்கிறார்கள். அதே போன்று மேடை ஏறினால் ஒரு வார்த்தை கூட உண்மை பேச மாட்டார்கள். அதேபோல்தான் தங்கள் திமுகவின் குடும்ப ஊடகங்களான suntv, Kalaignar TV உள்ளிட்ட பல சேனல்கள் பொய்யை மட்டுமே மிகப்பெரிய அளவில் பரப்பிக் கொண்டு வருகிறார்கள். அப்படித்தான் சமீபத்தில் mk.stalin nithi ayog கூட்டத்தில் கலந்து கொள்ள delhi செல்ல இருந்தபோது அது குறித்து இந்த இரண்டு சேனல்களும் டிசைன் டிசைனாக பொய்யான வதந்திகளை பரப்பிக் கொண்டு வந்தார்கள். அதாவது mk.stalin delhi யில் nithi ayog கூட்டம் முடிந்ததும் முதல் வேளையாக பிரதமர் modi யை சந்திப்பதற்கு அப்பாயின்மெண்ட் கேட்டுள்ளார். இவர் கேட்டதுமே மறு பேச்சின்றி modi யும் அப்பாயின்மெண்ட் கொடுத்து விட்டதாக பிரேக்கிங் நியூஸ் விட்டார்கள். ஆனால் உண்மையில் delhi யில் என்ன நடந்தது என்பது குறித்து நேற்று ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அது என்னவென்றால், தமிழ்நாட்டிலிருந்து mk.stalin nithi ayog கூட்டத்துக்கு வருகிறார். அப்படி வரும் அன்று மாலையே சென்னை திரும்புகிறார். அதற்குள் அவர் பிரதமர் modi யை சந்திக்க விரும்புகிறார் என்று இவர்கள் கோட்டையிலிருந்து செய்தி அனுப்பிய போது, nithi ayog கூட்டம் முடிந்ததுமே பிரதமர் modi க்கு வேறு சில அலுவல் பணிகள் உள்ளன, அதனால் யாரையும் அவரால் சந்திக்கவே முடியாது என்று முகத்தில் அடித்தார் போன்று delhi யிலிருந்து கோட்டைக்கு பதில் செய்தி அனுப்பியுள்ளார்கள். ஆனால் திமுகவோ அந்த செய்தியை வெளியிடாமல் mk.stalin appointment கேட்டதும் nithi ayog கூட்டம் முடிந்த அடுத்த நொடியே mk.stalin ஐ சந்திப்பதுதான் என்னுடைய முதல் வேலை என்பது போல் பிரதமர் modi பதறிக்கொண்டு சொன்னது போன்று அதை பரபரப்பு செய்தியாக சன் டிவியும் கலைஞர் டிவியும் பிரேக் நியூஸ் வெளியிட்டார்கள். அதையடுத்து mk.stalin சென்னையிலிருந்து delhi க்கு புறப்பட்டு செல்வது வரை ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை பரபரப்பு செய்திகளை வெளியிட்டுக் கொண்டே இருந்தார்கள். பின்னர் அந்த கூட்டம் முடிந்ததை அடுத்து பிரதமர் modi டீ அருந்தும் போது chndirababu naidu உள்ளிட்ட சில முதலமைச்சர்கள் அவரை சந்தித்து பேசுவதை பார்த்த mk.stalin இந்த கேப்பில் எப்படியாவது பிரதமர் modi இடத்தில் டாஸ்மாக் ரைடு குறித்து சொல்லி தனது மகன் உதயநிதியை காப்பாற்ற முயற்சி எடுத்திருக்கிறார். ஆனால் இவர் பிரதமர் modi இடத்தில் சென்றதுமே மற்றவர்களிடத்தில் பேசுவது போல் இவரிடத்திலும் இடையிடையே பேசியிருக்கிறார். ஆனால் ஒவ்வொருத்தராக பிரதமர் modi யை சந்தித்து பேசிக்கொண்டே இருந்ததால் தான் பேச சென்ற விஷயத்தை அவரிடத்தில் பேச முடியாமல் ரொம்பவே அவதிப்பட்டு இருக்கிறார் mk.stalin. அதோடு பிரதமர் modi நாமெல்லாம் ஜாலியாக சிரித்து பேசிக் கொண்டிருக்கும் போது mk.stalin மட்டும் ஏதோ ஒரு குழப்பத்துடன் நின்று கொண்டிருப்பதை கவனித்து விட்டவர் தன்னிடத்தில் ஏதோ ஒரு புதிய அப்ளிகேஷனுடன் தான் இவர் வந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு நாசுக்காக mk.stalin ஐ தவிர்த்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து மத்திய அமைச்சர்கள் இருக்கும் இடத்தில் சென்று மற்ற வேலைகளில் கவனத்தை திருப்பி விட்டாராம். இதன் காரணமாகவே கடைசி வரை டாஸ்மாக் ரைடு உதயநிதி விவகாரத்தை mk.stalin ஆல் பிரதமர் modi இடத்தில் பேசவே முடியவில்லையாம்.
என்றாலும் அந்த மீட்டிங் நடந்த இடத்தில் பிரதமர் மோடியை mk.stalin தனிமையில் சந்தித்தது போன்ற ஒரு புகைப்படம் வெளியிடப்பட்டது. இதை திமுக IT wing Photoshop மூலம் தயார் பண்ணி சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் செய்திருக்கிறார்கள். தங்களது அடிமை ஊடகங்களுக்கும் அனுப்பியுள்ளார்கள். காரணம், அன்றைய தினம் பிரதமர் modi mk.stalin தனிமையில் சந்திக்கவே இல்லை என்றாலும் அந்த பிஸியிலும் மு.க. ஸ்டாலினுக்காக சிறிது நேரம் ஒதுக்கி பிரதமர் modi அவரது பிரச்சனைகளை கேட்டுக்கொண்டதாகவும் சன் டிவியும் கலைஞர் டிவியும் பிரேக் நியூஸ் வெளியிட்டார்கள். ஆனால் மு.க. ஸ்டாலினோ தான் திட்டமிட்டபடி சென்றபடி பிரதமர் மோடியை சந்திக்கவே முடியாமல் பலத்த ஏமாற்றுடன் தான் திரும்பியிருக்கிறார். அதன் காரணமாகவே அதை விரக்தியில் வெளிப்படுத்தும் வகையில் அதையடுத்து delhi யில் மீடியாக்களை சந்தித்த போது நான் delhi க்கு வெள்ளை கொடியுடனும் வரவில்லை, காவி கொடியுடனும் வரவில்லை என்று தனது மனநிலையை வெளிப்படுத்தினார் mk.stalin. என்றாலும் திமுகவின் ஊடகங்கள் ஒட்டுமொத்தமாக mk.stalin appointment கேட்டதும் modi பதறிக்கொண்டு அப்பாயின்மெண்ட் கொடுத்தது மட்டுமின்றி எந்த முதலமைச்சருக்கும் கொடுக்காத முக்கியத்துவத்தை மு.க. ஸ்டாலினுக்கு கொடுத்திருக்கிறார் என்பது போன்று செய்திகளை வண்டி வண்டியாக அள்ளிவிட்டார்கள். இந்த நிலையில்தான் நேற்று delhi யில் என்ன நடந்தது என்பது குறித்த செய்திகளை அங்குள்ள மீடியாக்கள் தங்களது சேனல்களில் வெளியிட்டதை அடுத்து மு.க. ஸ்டாலினின் இந்த delhi சாயம் வெளுக்க தொடங்கியுள்ளது. அதாவது பிரதமர் modi திமுகவையும் ஸ்டாலினையும் கொஞ்சம் கூட மதிக்கவே இல்லை என்று வட இந்திய சேனல்கள் செய்தி வெளியிட்டு வருகிறார்கள். ஆனால் இப்படி delhi சீக்ரெட்டை அங்குள்ள ஊடகங்கள் வெளியிட்ட போதிலும் திமுகவின் அடிவருடி ஊடகங்களோ delhi யில் முதலமைச்சர் mk.stalin உரிமை குரல் எழுப்பியிருக்கிறார். அதாவது அங்கிருக்கும் யாருக்கும் தெரியாத தமிழில் இவர் மட்டும் உரிமை குரல் எழுப்பியிருக்கிறார். mk.stalin பேச்சை கேட்டதும் அனைவரும் ஸ்தம்பித்து போனார்கள். உடனே அவரை நோக்கி திரும்பினார்கள். அதையடுத்து அவரை தமிழ் பேச்சு ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டது. இவர் பேச பேச 7 நிமிடங்களும் பிரதமர் உட்பட அனைத்து மத்திய அமைச்சர்களும் மாநில முதலமைச்சர்களும் ரொம்ப சீரியஸாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள். 7 நிமிடத்தில் mk.stalin பேசி முடித்ததும் இது அத்தனையும் உடனடியாக நிறைவேற்றி தரப்படும் என்று பிரதமர் modi வாக்குறுதி கொடுத்தது போன்று திமுகவின் அடிவருடி ஊடகங்களை செய்தி வெளியிட்டார்கள். அதோடு இந்த nithi ayog கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்த எந்த முதலமைச்சர்களுக்கும் mk.stalin அளவுக்கு பிரதமர் modi முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. அந்த அளவுக்கு ஸ்டாலினை அவர் ஒரு மிகப்பெரிய தலைவராக பார்க்கிறார். அதன் காரணமாகவே இவருக்கு மட்டும் 10 நிமிடம் வரை தனியாக நேரம் ஒதுக்கி இவர் சொல்வதை கேட்டுக்கொண்டே இருந்தாராம். குறிப்பாக PM Shri என்கிற மும்மொழி கல்விக் கொள்கைக்கான 2152 கோடி நிதியை mk.stalin கேட்டதும் உடனே ஒப்புதல் கொடுக்கிறேன் என்று பிரதமர் modi சொன்னது போல திமுகவின் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஆனால் மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்காத தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுப்பது சம்பந்தமாக எப்போதோ மத்திய கல்வித்துறை அமைச்சர் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இது குறித்து பிரதமர் modi இடத்தில் பேசியிருப்பார்கள். அவருக்கு தெரியாமலா தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்காமல் நிறுத்தி வைத்திருப்பார்கள்? ஆனால் இவர்களோ mk.stalin கேட்டதும் உடனே பதறிக்கொண்டு அவர் ஒப்புதல் கொடுத்து விட்டது போன்று இவர்கள் பில்டப் செய்திகளை அள்ளி விடுகிறார்கள். இப்படி உடனே modi ஒப்புதல் கொடுத்து விட்டதாக இவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அவரோ பாம்பன் பாலம் திறந்து வைக்க வந்திருந்த போது தமிழ்நாட்டில் உள்ள சிலர் எவ்வளவு நிதி கொடுத்தாலும் தங்களுக்கு எதுவும் தரவில்லை என்று அழுது கொண்டே திரிகிறார்கள் என்று மு.க. ஸ்டாலினை கடுமையாக அட்டாக் செய்து பேசியிருந்தார். அந்த செய்தியும் அப்போது பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அப்போதே இவர்கள் கேட்ட நிதியை கொடுக்காத மோடியா இப்போது மு.க. ஸ்டாலின் delhi சென்றதும் உடனே அள்ளி கொடுக்க போகிறார்? அந்த வகையில் இதுவும் திமுகவினர் அள்ளிவிடும் ஒரு அண்டப்புழுகு செய்திதான். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல், இப்படிதான் முன்பு நீங்கள் மெட்ரோ ரயில் சம்பந்தமாக நிதி கேட்டீர்கள், உடனே கொடுத்தேன், அதுபோன்று இப்போதும் உடனே ஒப்புதல் கொடுக்கிறேன் என்று modi சொன்னதாக இவர்களது அருகில் நின்று கேட்டது போலவே திமுகவின் அடிவருடி ஊடகங்கள் பொய் செய்தி வெளியிட்டார்கள். இப்படி இந்த ஊடகங்கள் தான் இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் நடந்து வந்தபோது சென்னையில் மு.க. ஸ்டாலின் தேசிய கொடியேந்தி பேரணி நடத்தியதும் பயத்தில் போர் நிறுத்தத்தை அறிவித்து விட்டார்கள் என்று செய்தி வெளியிட்டார்கள். அதாவது சிங்கம் களத்தில் இறங்கிவிட்டது என்றும் பாகிஸ்தான் பயந்தே விட்டது போன்று இந்த ஊடகங்கள் தான் அப்போதும் இப்படி வெத்து பில்டப் செய்திகளை அடித்து விட்டார்கள். அதே போன்றுதான் தற்போது delhiயில் பிரதமர் modi மு.க. ஸ்டாலினை சந்தித்து பேசாத போதே 10 நிமிடம் அவருக்காக ஒதுக்கி மு.க. ஸ்டாலின் படித்து காட்டிய லிஸ்டை சீரியஸாக அவர் கேட்டது போன்று போட்டோஷாப் பண்ணிய புகைப்படத்தை வெளியிட்டு திமுகவின் IT wing தொடர்ந்து அண்டப்புழுகு ஆகாச புழுகு செய்திகளை அடித்துவிட்டு வருகிறது. ஆனால் தற்போது delhi ஊடகங்கள் நடந்த உண்மையை வெளிச்சம் போட்டிருப்பதை அடுத்து திமுகவின் குடும்ப ஊடகங்களும் அடிவருடி ஊடகங்களும் திட்டமிட்டே அப்பட்டமான பொய் செய்தியை பரப்பி வந்திருப்பது தெரிய வந்துள்ளது.
ரஷ்ய அதிபர் புடின் முழு பைத்தியமாகிவிட்டார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆவேசம். கடந்த 3 ஆண்டுகளாக ரஷ்யா உக்ரைன் நாடுகளுக்கிடையே போர் நீடித்து வருகிறது. அவ்வப்போது தற்காலிக போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் கூட நிரந்தர போர் நிறுத்தம் என்பது ஏற்படவில்லை. இந்த நிலையில் ரஷ்யாவின் மாஸ்கோ நகரில் உக்ரைன் 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளது. அதையடுத்து உக்ரைன் தலைநகர் மீது ரஷ்யாவும் ஏராளமான ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். இதற்கு எதிராக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டுள்ளார். அந்த பதிவில் ரஷ்ய அதிபர் புடின் ஏராளமான மக்களை கொன்று குவித்து வருகிறார். மக்கள் வாழும் பகுதிகளில் ஏவுகணைகளை வீசி தாக்குகிறார். அவருக்கு முழு பைத்தியம் பிடித்துவிட்டது. அதே போன்று உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி பேசும் வார்த்தைகள் எல்லாமே பிரச்சனைகளுக்கு வழிவகுத்து வருகிறது. இவர்கள் இருவரின் செயல்பாடுகள் எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. உடனடியாக இவர்கள் போரை நிறுத்த வேண்டும், மக்களை கொன்று குவிப்பதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று ரஷ்யா உக்ரைன் நாடுகளை கண்டித்து ஒரு பதிவு போட்டுள்ளார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்.